வணக்கம். திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக. தேர்தல் முடிஞ்சு கூடுதலாக ரெண்டு நாள் லீவு முடிஞ்சு இருபதாம் தேதி இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ட்ரெயினுமே நிரம்பி வழியக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. சாதாரணமாகவே நம்ம ஒரு பதினஞ்சு நாளுக்கு பின்னால் நம்ம போனோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம பார்த்தோம்னா எந்த ரயில்லையுமே இருப்பிடம் இல்லை. இப்போ இன்றைக்கி வந்திருக்க அந்தியோதயா வண்டியில் ஏற்கனவே நாகர்கோயிலேருந்து வரும்போதே கரெக்ட் சீட்லேயே வண்டி வந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம், எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு வண்டிக்கு ஏறக்கூடிய அளவுக்கு உள்ள கூட்டம். இதில் இருக்க மக்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஸ்டாண்டிங். அந்த அளவுக்கு இந்த ட்ரெயினை நம்பி நிறைய பேர் வந்து வேறு வழியே இல்லாமல் ஒரு அவதிக்குள்ளான ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய சூழலில் இருக்குது. இந்த வண்டி இப்போ திருநெல்வேலியிலேருந்து போயிருச்சு, முதல்ல போயிருந்தது. அப்போ வந்து கொஞ்சம் முன்கூட்டி வந்து உட்காந்து போகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருந்தது. இது நாகர்கோவில் வரைக்கும் நீடிச்சதான்னு இங்கே உள்ளவங்க எல்லாருமே இப்போ கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி ஒரு வண்டி வந்து இன்னும் கூடுதலாக நம்ம தென் மாவட்டத்துக்கு தேவை. இப்போ திருநெல்வேலி வழியாக ஒரு வண்டி இருக்குது. அதே மாதிரி தென்காசி வழியாக வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே மூணு வண்டி தான். தென்காசி வழியாக கூட இந்த மாதிரி ஒரு வண்டியை கொடுத்தா இன்னும் மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ தேர்தலை கருத்தில் வைத்து அந்த நம்ம வந்தே பாரத்து கூட எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் வண்டி விட்டுருந்தாங்க, அதுவும் ஃபுல்லு தான். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் எதுக்கு ஏன் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்வி கிண்டல் அந்த மாதிரிலாம் போச்சு. ஆனால் அந்தியோதயா எந்த அளவுக்கு ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கோ அதே அளவுக்கு தான் நம்ம வந்தே பாரத்தும் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு ஒரு வாரத்தில் நாலு நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் அந்த மாதிரி ஒரு பெரிய ரேஞ்சில் இருக்கனால எல்லா மக்களுக்குமே வேறு வழி இல்லாமல் இந்த அந்தியோதயா ட்ரெயினை நம்பி தான் வர்றாங்க. இந்த வழித்தடத்துலையுமே கூடுதலாக இன்னொரு வண்டி விட்டால் கூட இந்த மக்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா இருக்கிற வண்டி எல்லா வண்டியுமே ஃபுல்லு தான். அதெல்லாம் அனுசரித்து கூடுதலாக வண்டி நம்ம தென் மாவட்டத்துக்கு கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து, வேண்டுகோள். இதை பார்க்குற மக்கள் வந்து ஆமாப்பா நானும் பார்த்தேன், நானும் இதில் ஏறி போய் கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ கொஞ்சம் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். உள்ளே பாருங்கள், எல்லாமே கீழே ஒரு சைடுக்கு அஞ்சு பேர், இந்த சைடுக்கு அஞ்சு பேர், அந்த சைடுக்கு அஞ்சு பேர். அதே மாதிரி மேலே லக்கேஜ் வைக்கக்கூடிய அந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அந்த சைடு அஞ்சு பேர், இந்த சைடு அஞ்சு பேர். வழி நடுவே எல்லாருமே உட்காந்துருந்தாங்க, வேறு வழியே கிடையாது. ரொம்ப வயசானவங்க, நடக்க முடியாதவங்க எல்லாத்துக்குமே இதான் சூழல். அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டி வந்து நின்று இவ்வளோ ஃபுல்லானதுக்கு அப்புறமும் பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் இருந்திருப்போம். அந்த வண்டிக்கு இன்னும் கூட்டம் வந்து பரபரப்பாக ஓடி ஏறக்கூடியதைத்தான் பார்க்க முடியுது. அவ்வளவு கூட்டத்தையும் அந்த வண்டியை நம்பி தான் போகிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ ஆல்ரெடி வந்து இப்போ நெல்லை எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா டைம் வந்து இருக்குது, ரெண்டு மூணு மணி நேரம் கிட்ட டைம் இருக்குது. அதுக்கு முன்னவே வந்து மக்கள் வந்து ஏகப்பட்ட பேக்கு வரிசையாக வச்சு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் பின்னால் ரெண்டு பெட்டி, முன்னால் ரெண்டு பெட்டி தான். அந்த ரெண்டு பெட்டிக்குமே ஏன்னா இந்த வண்டி ஏறுனா காலையில் அதிகாலையில் கொண்டு எக்மூரில் விட்டுருவாங்க. அங்கங்கே போக வேண்டியவங்க போயிடலாம். இப்போ நம்ம அந்தியோதயா பார்த்திங்கன்னா தாம்பரம், தாம்பரத்துக்கு அங்கே போகணும். அது கூட வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன். ஆனால் இந்த நெல்லை எக்ஸ்பிரஸை நம்பி பல வருஷமாக இந்த மாதிரி கூட்டங்கள் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட நான் மூணு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து பேக்கை வச்சு எதிர்பார்த்து அதுக்கப்புறம் அந்த வண்டியை பிடிச்சி அதுவும் அடித்து பிடிச்சி தான் போகணும். அந்த மாதிரி தான் இருக்கும். போலீஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. வச்சுருந்தாலும் அந்த கடைசி நேரத்தில் ஓடி வந்து குறுக்க பாய்த மக்கள்லாம் நிறைய இருப்பாங்க. பரபரப்பு, ரொம்ப பரபரப்பு. இன்றைக்கி ரயில்வே ஸ்டேஷன்லாம் ரொம்ப பரபரப்பு. ஏகப்பட்ட மக்கள் வந்து வந்த வண்ணமாகவே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அந்தியோதயா கிளம்புறதுக்கு முன்னே எடுத்தது, ஒரு அஞ்சே கால் அந்த மாதிரி டைமில் எடுத்தது.
ஏகப்பட்ட மக்கள் வந்து வெளியூர் போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பேக் வச்சுருப்பாங்க.
இந்த டைமில் எவ்வளோ பேக் வந்திருக்கு.
ஆனால் ஒரு பேக்குக்கு பார்த்திங்கன்னா நாலு பேர் அஞ்சு பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. ஃபுல்லு தான் இன்றைக்கி எல்லா வண்டியுமே ஃபுல்லு தான். இதை கருத்தில் கொண்டு கூடுதலாக இன்னும் தென்னக ரயில்வே தென் மாவட்டங்க மக்கள் வந்து பயன்படுற அளவுக்குல கூடுதலாக ரயில்களை விடணும். மக்கள் அவதியை குறைக்கணும். ஏன்னா பஸ்ஸில் வந்து போக முடியலை. ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து போகக்கூடிய அளவுக்குலாம் மக்களோட சக்தி இல்லை. அதை கருத்தில் கொண்டு இன்னும் கூடுதலாக பகல் ட்ரெயின் கூட கூடுதலாக இருந்தாலும் ஒரு சிலர் வந்து பயணங்களை மாற்றி அமைச்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோவை உங்களால் முடிஞ்ச நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.